வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு கதைக்குள்ள ஆழமா போக போறோம். நீங்களும் எங்களோட வாங்க. நம்ம கிட்ட இருக்கிற ஆதாரம் பேயால் கொண்ட மரண பயம் பாகம் ஒன்று. ஒரு பாழடைஞ்ச பங்களா, சில நண்பர்கள், அமானுஷ்யம்னு மேலோட்டமா பார்க்க அப்படி தோணுனாலும் இதுல ஏகப்பட்ட திருப்பங்கள் இருக்கு. வாங்க, இதுல இருக்கிற முக்கியமான விஷயங்களை நாம ஒன்னா சேர்ந்து அலசுவோம். கதை ஆரம்பமே ஒரு மாதிரி அதிரடியா தான் இருக்கு. சிவசங்கர்னும் திருப்பதியும் டீ கடையில இருக்காங்க. அந்த பங்களாவை பத்தி பேசிட்டு இருக்கும்போதே முதல்ல சங்கர் வராரு, அப்புறம் காளி, பேபின்னு வராங்க, கடைசியா ஊர் தலைவர் சிவன். வரிசையா வந்து அனுமதி இல்லாம பேசினதுக்கு கன்னத்துல அறையறாங்க. என்ன இது? எதுக்கு இவ்ளோ கோவம் அந்த பங்களா மேல?
ஆமா, அது வந்து இந்த ஆரம்ப வன்முறை சும்மா இல்ல. இது வெறும் அதிகார தோரணை மட்டும் இல்ல. அந்த பங்களாவை சுத்தி ஏதோ பெரிய ரகசியம் இருக்குன்னு இதை காட்டுது. எல்லாரும் அதை மறைக்க பாக்குறாங்க, இல்லனா கட்டுப்படுத்த நினைக்கிறாங்க. ஒவ்வொரு அடியும் அது வந்து ஒரு பெரிய ஆபத்தோட அறிகுறி மாதிரி இருக்கு.
சாரிதான். அப்போ அந்த நண்பர்கள் கோபத்துல கத்தும்போது சிவன் ஒரு கதை சொல்றாரு. பங்களாவுல அர்ஜுனுன்னு ஒரு பையனோட ஆவி அத அலையுதான்.
கொலை செய்யப்பட்டதால.
ஆமா, கொலை செய்யப்பட்டு நீதி கிடைக்காம அலையறதா சொல்றாரு. இங்கதான் கதை பேய் கதை மாதிரி போகுது.
ம் ஆனா இது சாதாரண பேய் கதை மாதிரியும் தெரியலையே. ஒரு குறிப்பிட்ட பேர் அர்ஜுன், அப்புறம் தீர்க்கப்படாத கொலை, நீதிக்கான தேடல்னு சிவன் கொடுக்கிற விவரங்கள் ரொம்ப முக்கியமா படுது. இது வெறும் பயமுறுத்தல் இல்ல, ஒரு உண்மையான குற்றத்தோட பின்னணி இருக்கலாமோன்னு யோசிக்க வைக்குது.
ஆனா அதையும் மீறி அந்த மூணு பேரும் உள்ள போறாங்க. அங்க ஒரு ஒரு பயங்கரமான பைத்தியக்கார சிரிப்பு சத்தம் கேக்குது.
ஓஹோ.
சங்கர் உடனே இது பேய் இல்ல, யாரோ வேஷம் போடுறாங்க, அர்ஜுன் மாதிரி நடிக்கிறாங்கன்னு சொல்றாரு. அவர் சிவனோட பேய்க்கதைய நம்பல போல.
இது ஒரு முக்கியமான திருப்புமுனை இல்லையா? அமானுஷ்ய பயத்திலிருந்து கதை டக்குன்னு மனுஷ சூழ்ச்சிக்கு திரும்புது. நம்ம எதிர்பார்ப்பையே இது கலைக்குது. உண்மையான ஆபத்து பேய் இல்லாம மனுஷங்க மத்தியிலே இருக்கலான்னு ஒரு சந்தேகம் வருது.
ஆனா அடுத்த ட்விஸ்ட் பாருங்க. அந்த போலி ஆன்மா திடீர்னு சிவன் தான் கொலையாளின்னு சொல்லுது.
என்னது, சிவனையா?
ஆமா. உடனே சிவன் உள்ள வராரு. அதட்டி மிரட்ட அந்த ஆன்மா சிவனை தூக்கி வீசுது. ஆனா சிவன் சாகல. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு எழுந்துக்கிறாரு. இது என்ன கணக்குன்னே புரியலையே.
அந்த அஞ்சு நிமிஷம் அது ஒரு மாதிரி சுவாரஸ்யமான புதிர். அந்த ஆன்மா சிவனை கொல்லாம ஏதோ பாடம் புகட்டுற மாதிரி இருக்கு. ஒருவேளை அதோட நோக்கம் கொல்றது இல்லையோ, இல்ல அந்த ஆன்மா பின்னாடி இருக்கிறவங்களோட திட்டம் வேறயா? இங்கேயும் குழப்பம்தான் மிஞ்சுது.
குழப்பம் இன்னமும் அதிகமாகுது. அந்த ஆன்மா சிவனை கொல்லணும்னா பக்கத்து கோயில்ல இருக்கிற ஒரு குறிப்பிட்ட கத்தியை எடுத்துட்டு வர சொல்லுது.
குறிப்பிட்ட கத்தியா? எதுக்கு?
தெரியல. நண்பர்கள் பயந்து வெளிய ஓடி வராங்க. ஆனா வெளிய டீ கடை கிட்ட சிவனும் காளியும் பேபியும் அமைதியா நிக்கிறாங்க.
என்னது, பங்களாவுக்குள்ள சண்டை போட்ட சிவன் இங்க?
அதேதான்.
இது எப்படி சாத்தியம்? அவரும் கேலியா கத்திய பத்தி கேக்குறாரு.
இது உச்சகட்ட குழப்பம். உள்ள நடந்ததெல்லாம் உண்மையா இல்ல பிரம்மையா? புரியவே இல்லையே.
அப்பதான் சிவன் உண்மைய உடைக்கிறார். பங்களாவுல இருந்தது ஆன்மாவே இல்ல.
அப்போ
அது மட்டும் இல்ல, அர்ஜுனனை கொன்னது அவர் இல்லையா, காளியும் பேபியும் தானா.
அடேங்கப்பா, அடுத்தடுத்து முகமூடி கிழியுது. ஆரம்பத்துல வில்லனா பார்த்த சிவன் இப்போ குற்றம் சாட்டுறவரா மாறிட்டார். அப்போ உண்மையான வில்லன்கள் காளியும் பேபியும் தானா? கதை முழுசா தலைகீழா மாறிடுச்சு.
ஆமா, காளியும் பேபியும் உடனே அவங்க உண்மையான பயங்கர அரக்கி உருவத்துக்கு மாறுறாங்க.
நிஜமாவா?
ஆமா, மாறிட்டு ஆமா நாங்க தான் கொன்னோம், எங்க திட்டத்துக்கு தடையா இருந்தான்னு பயங்கரமா சிரிக்கிறாங்க. அப்போ சிவன் கோபமா அவரோட கத்திய உருவி ரெண்டு பேரையும் வெட்டி கொல்றார்.
வில்லங்கள் யாருன்னு தெரிஞ்ச உடனே அவங்களுக்கு தண்டனையும் கிடைச்சிடுது. ஆனா சிவன் கையாலையா?
இங்கதான் அடுத்த ஷாக். அடுத்த நிமிஷமே சிவன் ஒரு பயங்கர அரக்க உருவத்துக்கு மாறுறார்.
சிவனும் அரக்கனா?
ஆமா, நண்பர்கள் பயந்து நடுங்கி நிக்க அவங்க கிட்ட நான் அரக்கிகளை கொன்னுட்டேன், இனி கிராமம் பாதுகாப்பா இருக்கும்னு சொல்லிட்டு திரும்ப மனுஷனா மாறிடுறார். நண்பர்களும் அவரை தலைவரா ஏத்துக்கிட்டாங்க. இதோட பாகம் ஒன் முடியுது.
அப்போ இந்த முதல் பாகத்தோட முடிவை என்ன சொல்ல வருதுன்னு பார்த்தா, பேய் பங்களான்னு ஆரம்பிச்ச கதை கடைசியில கொலை, துரோகம், போலி ஆன்மா, அரக்க வில்லன்கள், கடைசியா ஒரு அரக்க பாதுகாவலன்னு பல அழுக்குகளுக்கு போயிருக்கு. நீதி கிடைச்ச மாதிரி ஒரு தோற்றம் இருக்கு. ஆனா அது ரொம்பவே வன்முறையான அமானுஷ்யமான வழியில கிடைச்ச நீதி மாதிரி தெரியுது.
இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த கதைய தோற்றங்கள் எப்படி ஏமாற்றும்னு நல்லாவே காட்டுது. ஹீரோ யாரு வில்லன் யாருங்கிறத நம்ம கணிப்புகளை தொடர்ந்து தப்புன்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. ஆரம்பத்துல தடுத்த சிவனே கடைசியில ஒரு சிக்கலான பாதுகாவலனா மாறி நிக்கிறார்.
ம் இதுல கவனிக்க வேண்டிய விஷயம், அந்த அச்சுறுத்தலோட தன்மை எப்படி மாறிக்கிட்டே இருக்கு பாருங்க. மனுஷ வன்முறை, பேய் பயம், அப்புறம் மனுஷ உருவ அரக்கிகள், கடைசியா ஒரு அரக்கனே பாதுகாவலன். பாதுகாப்புங்கிறதே இங்க ரொம்ப நிலையற்ற ஒரு விஷயமா இருக்கு.
சரி, உங்களுக்கான ஒரு இறுதி சிந்தனை இதுக்குள்ள இருந்து. சிவன் அரக்கிகளை கொன்னு கிராமத்தை காப்பாத்திட்டாருன்னு சொல்றாரு. ஆனா அவரே ஒரு சக்தி வாய்ந்த அரக்கன். அப்படிப்பட்ட ஒருவரோட பாதுகாப்புல ஒரு கிராமம் நிஜமாவே நிம்மதியா இருக்க முடியுமா?
அதுவும் ஒரு அரக்கனே கொடுக்கிற நீதி உண்மையில நீதியா, அது நீதியா இல்ல அதிகாரமா? இந்த கேள்வியோட தான் பாகம் ஒண்ணு முடியுது. யோசிச்சு பாருங்க.